கதறுவாங்களாம். யாரு? சுன்னத்து ஜமாத்னு சொல்லிக்கொண்டு இந்த ஷியாக்களின் வழியில் பயணிப்பவர்கள், இஸ்லாத்தினுடைய அடிப்படையை இன்றைக்கு அட்ரஸ் இல்லாம ஆக்கியவர்கள், தவறான ஒரு வழியை நோக்கி தனி மனித வழிபாட்டை நோக்கி பயணிப்பவர்கள். இவங்க ஹசன் ஹுசைன்கிற பேர்ல கொலக்கட்டை செய்வார்கள். பாத்தியா ஓதுவாங்கல்லங்க, கத்தம் ஓதுவாங்கல்ல, இந்த கத்தம் ஓதுறது, இறந்தவன் வீட்டுல கத்தம் ஓதுறது, பாத்தியா ஓதுறது, இது யாருடைய வழிமுறை? எல்லாம் ஷியாக்காரன் வழிமுறை. இந்த மௌலிது ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த மௌலிது யாருடைய வழிமுறை? கிறிஸ்தவர்கள் தான், நசாராக்கள் தான் தங்களுடைய இறை தூதர் என்று நினைத்தார்களே, அவர்கள் பிறந்த தினத்தை ஒரு பெருநாள் தினமாக நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கொண்டாடி வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்தார்கள். லா துத்திரூனி கமா அத்திரத்தி நசாரா ஈசா இப்னு மரியம், மரியமின் மகன் ஈசாவை அந்த நசாராக்கள் வரம்பு மீறி புகழ்ந்தார்களே, அப்படி என்னை நீங்கள் புகழக்கூடாது. என்னை பற்றி நீங்கள் சொல்வதாக இருந்தால் அப்துல்லா என்று சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க என்றெல்லாம் அந்த மதிப்பு மரியாதையும் வரம்பு மீறிவிடக் கூடாது என்று சொல்லிக் கொடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் மீலாது விழா என்று ஒன்றை உண்டாக்கி பிறந்த தினம் என்ற பெயரால் இன்றைக்கு மௌலிது ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த மௌலிது என்பது என்ன சுன்னா ஜமாத்தினுடைய நடைமுறையா? இது ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த நடைமுறையா மௌலிது? சஹாபாக்கள் காலத்தில் இருந்த நடைமுறையா? ரசூலுல்லாஹ் காலத்திலே இல்ல, சஹாபாக்கள் காலத்திலே இல்ல, இமாம்கள் காலத்துல கூட, ஷாஃபி இமாமோ அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்துல கூட இல்லாத வழிமுறை எப்ப உண்டாச்சு? ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி காயல்பட்டினத்தில் உள்ளவன் எழுதி வச்சதுதான் இந்த சுபான மௌலிது. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், அந்த கஃபாருல் ஹத்தாயான் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த மௌலிது வரிகள் இஸ்லாத்திலே கிடையாது. இஸ்லாத்தில் இல்லாத ஒரு தனி மனித வழிபாடை உள்ளே புகுத்திவிட்டு, நபியே நீங்க தான் எங்க எல்லா பாவத்தையும் மன்னிப்பீங்க, இப்ப நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, இங்க வந்து ஆஜராகுங்க, எங்களை காப்பாத்துங்க, எங்க கனவுல வாங்க என்றெல்லாம் தவறான சித்தாந்தத்தை உண்டாக்கி இருக்கிறார்களே, இதான் சுன்னத்துல உள்ளதா? இதான் நபிகள் நாயகம் காட்டி தந்த கொள்கையா? யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் பொழுது அவ்வளவு எச்சரித்தார்கள். லா தஜ்அலு கப்ரி ஈதா, என்னுடைய அடக்க ஸ்தலத்தை கூட நீங்கள் வழிபாட்டு தலமாக ஆக்கிவிடக் கூடாது. யோபது ஃபீஹி வசனா, எப்படி சிலைகள் எல்லாம் ஒரு இடத்தில் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறதோ அது மாதிரி என் அடக்கத்தலத்தை ஆக்கிறாதீங்க என்று எச்சரித்தார்கள். உலாயிக்க ஷிராருல் ஹல்கி இந்தல்லா, மனிதர்களிலேயே மகா மட்டமான படைப்பு யார்? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற மனிதர்களுடைய அடக்கஸ்தலத்தை வழிபடுகிறவன். இப்ப நம்ம சமுதாயத்துல ஒரு படைப்பை மட்டமான படைப்பு எதங்க சொல்லுவோம்? இப்ப அல்லாஹ் வந்து தானாக செத்ததை ஹராமுண்டான் சொல்லியிருக்கான்ல, ரத்தத்தை ஹராமுன்னா. ஆனா ரத்தம்னு நம்ம வாயில சொல்லுவோம், அது பிரச்சனை இல்லை, ஹூன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. தானாக செத்தது மைத்தத்து இருக்குல்ல, அதை ஹராமுன்னா அதை வாயில சொல்லுவோம். லஹ்முல் ஹின்சின்னு அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கான்ல, பன்றியினுடைய மாமிசம் ஹராமுண்டு. பன்றியை பத்தி பேசும் பொழுது நம்மால் என்ன பண்ணுவாங்க, அல்லாஹ் நமக்கு கட்டக்கால ஹராமாக்கி இருக்காம்பாங்க. இது என்னடா இது நெட்டக்காலு கட்டக்காலு? பன்றிக்கு வந்து பேரை சொல்லக்கூடாதான், பன்னின்னு சொல்லக்கூடாதான், வாயில வரக்கூடாதான். ஏன் கட்டக்காலு?
அப்ப அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? ஹுர்ரிமத் அலைக்கும் தமு வல் மைத்தத்து வ டேஷ் டேஷ்னு சொல்லியிருக்கணும். அல்லாஹ் தெளிவா சொல்றான், பன்றியின் இறைச்சி ஹராம். அல்லாஹ்வே பயன்படுத்திட்டான்ல, நீ அது ஓத வேண்டியதானே. ஏன்? அது மட்டகரமான பிராணி. கட்டக்கால்னா மக்களுக்கு புரிஞ்சு போயிரும், அது சின்ன கால் தானே, குட்டையால இருக்குது அப்படி சொன்னா புரிஞ்சிருமா? இவ்வளவு கவனமா பார்க்கிறார்களே, அதை இவ்வளவு இழிவாக கருதுகிறார்களே, அதை விட இழிவான படைப்பு யாரு? அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்துக் கொண்டு இந்த தர்கா வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறானே இவன் யார்? பன்றியை விட இழிவான நிலையில் இருக்கானேங்க. இதை உணர்ந்தார்களா? கேட்டா சுன்னத்து ஜமாத்துங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவ்வளவு எச்சரிக்கை செய்த பிறகு கூட அவர்களின் பெயரால் மௌலிது ஓதுகிறார்கள். அதை காசு சம்பாதிப்பதற்காக, வயிற்று பிழைப்பதற்காக. ஆலிம் சாக்களுக்கெல்லாம் தௌஹீத் ஜமாத் மேல அவ்வளவு ஆத்திரம், வயிறெறிஞ்சு திட்டான். ஏய் இவங்க கூட கூட்டத்துல போய் சேர்ந்துடாதீங்க, இந்த மாநாட்டுக்கு என்ன அவங்க வியாபாரம் கூட்டாரம் எல்லாம் காலியாகுது, எப்படி எல்லாமே சம்பாரிச்சமே, அம்புட்டே அடிப்படை அஸ்திவாரத்தை கலட்டிட்டு போயிட்டாங்களே. கூட்டுதுவான்னு சம்பாரிச்சோம், பாத்தியான்னு சம்பாரிச்சோம், கத்த ஓதி சம்பாரிச்சோம், கத்தி கத்தி சம்பாரிச்சோம், விடி மௌலிதுன்னு சம்பாரிச்சோம். விடி விடி ஒரு இடத்துல போய் மௌலிது ஓதுனா விடி மௌலிதான். மார்க்கத்துல இப்படி எல்லாம் பிசினஸ் இருக்குமாங்க? நம்ம விற்கிற பொருட்கள்ல 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபான்னு தரம் பிரிச்சு விற்பாங்க. அது பிசினஸ், வர்த்தகம். மார்க்கத்துல பிசினஸ் இருக்குமா? இவங்க தான் புதுசா உண்டாகிருக்காங்க. இந்த ஷியாக்காரன்ட்ட மௌலுது இருக்குது. இந்த மௌலுது ஓதுற இந்த பஜனை யூதன்ட்ட இருந்துச்சு, அப்புறம் ஷியாட்ட இருக்குது, ஷியாட்ட காப்பிடிச்சு இப்ப இவன் இருக்குது. என்னது விடி மௌலுது? நட மௌலுதுன்னா என்ன? ஒரு மகரிப்புல போய் ஒரு இடத்துல மௌலுது போய் காசு வாங்கிட்டு அடுத்து வேற ஒரு வீட்டுக்கு மௌலுது ஓதுறது, அதுக்கப்புறம் வேற வீட்டுக்கு நடந்து போய் மகரிப் டு இஷாவில் ஒரு 5-6 வீட்டுக்கு போயிட்டு வந்தா நட மௌலிது. இந்த மாதிரி விடி மௌலுது நட மௌலுதுன்னு சம்பாரிச்சமே, அதை இல்லாம ஆக்கிட்டாங்களே, இதெல்லாம் ரசூல்லா காலத்துல இல்லைன்னு வேற உண்மையை உடைச்சு சொல்லிட்டாங்களே என்கிற கோபத்தின் காரணத்தினால் இவங்க என்ன செய்யறாங்க? நமக்கு எதிராக விமர்சனம், தவறான அபாண்டங்களை சொல்கிறார்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து யோசித்து பாருங்கள். நாம் நபிகள் நாயகத்தை பின்பற்றுவதற்கு வந்திருக்கிற மக்கள், நபி வழியின் வழி நடந்தால்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற கொள்கையை ஏற்றிருக்கிற மக்கள். அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் வேற யாருக்கும் இருக்க கூடா இல்லை என்கிற கொள்கையில் உள்ளவர்கள், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடை வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்கிற கொள்கையில் உள்ளவர்கள். ஆனால் இவர்கள் உண்டாக்கி இருக்கிற அத்தனையுமே அலியின் பெயரால் ஷியா வழிகேடர்கள், யூத கைக்கூலிகள் உள்ளே எழுதி வைத்ததுதான் இங்க உள்ள புகுந்திருக்குது. இன்னைக்கு பூரியா பாத்தியான்னு கூட இந்த மாவட்டங்கள் இருக்கும். பூரியா பாத்தியான்னு சொல்லி வானம் பார்க்காம ஓதுறாங்களே, யார் பேர்ல? ஜாஃபர் சாதிக்குங்கிற பேர்ல ஓதுறாங்களே, யார் அந்த ஜாஃபர் சாதிக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டு கொடுத்த அடுத்த கட்ட இமாமா?
அவர்கள் ஷியா பிரிவினர்களுடைய 12 பிரசித்தி பெற்ற இமாம்கள், அவர் ஒரு ஆளு. அப்ப ஜாஃபர் சாதிக்கு பேர்ல மௌலித் ஓதுறானா இவன் யாரு? பேருக்கு சுன்னத்து ஜமாத். ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சிருக்கான், அவ்வளவு நோய் அவன் இருக்கு. பேர் சொல்லிக்க வெக்கப்படுவான். பேர் என்னங்க இருக்கட்டும் அப்புறம் பாத்துக்குவோம். ஏன் ஆரோக்கியசாமி என்னடா லொக்கு லொக்குன்னு 10 மாசமா உட்காந்துருக்கு நினைப்பானா இல்லையா? கோடீஸ்வரன் நடுத்தல பிச்சை எடுக்கிற மாதிரி பேரு கோடீஸ்வரன் நடுத்தல பிச்சை எடுத்து நிக்கிறான். அது என்ன செய்வான்? நான் பிறக்கும் போது கோடீஸ்வரன் ஆகணும் தான் வச்சாங்க, இப்படி ஆகி போச்சுன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனா இவன் சுன்னத்து ஜமாத்துன்னு பேரளவு சொன்னதுக்காவது ஒண்ணு இருக்கணும்ல. ஒன்னே இருக்கு, பார்த்தா ஒன்னு ரெண்டு தெரியுது. பாங்குல தான் இன்னும் மாத்தல. அங்க அஷத் அல்லா இலா இல்லல்லா அஷத் அண்ண முகமது ரசூலுல்லாஹ் முடிச்சுக்கிட்டாங்க. ஷியாக்காரன் கூட சேர்த்துக்குவான், அஷஹது அண்ணா அலியன் ஹுஜ்ஜத்துல்லான்னு சேர்த்துக்கிட்டான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அஷஹது அண்ணா அலியன் ஹுஜ்ஜத்துல்லான்னு சேர்த்திக்கல, ஒரு சின்ன வித்தியாசம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க இவங்க எல்லாம் இந்த சுன்னத்து கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிடுறாங்கல்ல, அப்படின்னா புரியும். சுன்னத்துனா புரியாது, சுன்னத்து கல்யாணம்னா புரியுது. அதை வந்து கத்னா பண்ணிடுறாங்களே. இந்த ஒரு சுன்னத்து இருக்குதுங்க, வேற எந்த சுன்னத்தாவது நம்மள்ட்ட இருக்குதா? ஒன்னையுமே காணும். கேட்டா நாங்க சுன்னத்து இந்த வழியிலிருந்து மாறி விடாதீர்கள், நேரான பாதையில பயணிங்கள். நீங்கள் சொல்லுகிற எந்த வழியாவது ரசூல்லா காலத்துல இருந்த வழியாங்க? கேட்டா நாங்கள் முன்னோர்கள், உங்களை விட முன்னோர்களில் முன்னோரான நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்கிற கொள்கையை தௌஹீத் ஜமாத் 30 ஆண்டுகளாக சொல்கிறது. இதில் சொல்லக்கூடிய எந்த கருத்தாவது பெரியார்கள் பெயரால், இமாம்களின் பெயரால், முன்னோர்களின் பெயரால், சஹாபாக்களின் பெயரிலாவது நாங்க உட்டடிக்கிறோமா? நாங்க சொல்ற எந்த செய்தியாக இருந்தாலும் குர்ஆன் வசனங்களை எடுத்து சொல்கிறோம், ஹதீசுகளை எடுத்து சொல்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், யார் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். இதுதான் நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கம். நீங்க சுன்னத்து ஜமாத்துன்னு சொல்லி ஷியாக்காரனும் தாயத்து கட்டுறதை உண்டாக்குனா, தட்டு தகட உண்டாக்குனா, அவன் கொள்கையின் பக்கம் செயல்பட்டு கொண்டு நீங்க சுன்னத்துங்கிறீங்க. யார் சுன்னத்து? தெளிவான சுன்னத்து ஜமாத்த பேரை வச்சுக்கிட்டீங்க நீங்க. இல்லை என்றால் அந்த பெயரில், அந்த பெயருக்கு மிக மிக அதிகபட்சமான தகுதியானவர்கள் தமிழகத்தில் ஒரு இயக்கம் இருக்குமானால் அது தௌஹீத் ஜமாத் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுன்னத்தை கடைபிடிக்கிற மக்களாக உங்களுக்கு நாங்க செய்யறது பிரிவினை மாதிரி தெரியுது. தொழுகையில நெஞ்சில கை கட்டுறதும் விரல செய்கிறதையும் பார்த்தோம்னா இவர்கள் புதுசு புதுசா செய்கிறாருங்கிறீங்க. நீங்க பக்கத்துல தானே பாக்கியாத் சாலிகாத் இருக்கு, போய் கேளுங்களேன். நாங்க உட்டடிச்சோமா அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த சுன்னாவை செயல்படுத்தணுமான்னு. சல்லூர் கமா ரைத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்கள் அவ்வாறே தொழுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அப்படி நாங்கள் தொழ வேண்டும் என்று அந்த சுன்னத்து ஒவ்வொரு வழிமுறையும் கவனத்தில் கொள்கிறோம். நீங்க ருக்குக்கு போகும்போது கையை உயர்த்துறதுக்கு யோசிக்கிறீங்க, கையை தூக்கக்கூடாது, ருக்குன்னு தான் கையை தூக்க கூடாதுங்கிறீங்க. ஏன்? ஹதீஸ்ல இருக்குது, இருந்தாலும் நாங்க கையை தூக்க மாட்டோங்கிறீங்க. இதான் சுன்னத்தா? அல்லாஹ்வுடைய தூதரின் வழிமுறை எங்கு கிடைத்தாலும் ஏற்று நடப்பது தானே சுன்னத்து.
நாங்கள் அதை பார்க்கிறோம். எந்த ஒரு வழிமுறையா இருந்தாலும் சரி, இஸ்லாம் பாதுகாக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இந்த இஸ்லாத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிற இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நபிகளாரை உண்மையிலேயே நாம் கண்ணியப்படுத்துவது உண்மை என்றால், அவரை நேசிப்பது உண்மை என்றால், அவரைத்தான் பின்பற்றுவோம் என்பது உண்மை என்றால், அவர்களுடைய வழிமுறையில ஒன்னை கூட விட்டுவிடக் கூடாது என்பதற்குத்தான் இந்த தௌஹீத் ஜமாத் இவ்வளவு கங்கணம் கட்டி களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. 30 ஆண்டுகளாக இந்த பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொழுது இந்த ஏகத்துவத்திற்காகவும் இணை வைப்பிற்கு எதிராகவும் இந்த தூதுத்துவத்திற்காகவும் மதுகபு தரிகா என்கிற பெயரிலே இந்த ஷியாக்களின் வழிகேடுகளை உடை தெரிய வேண்டும் என்பதற்காகவும் உண்மையான சுன்னத்தை பின்பற்றக்கூடிய மக்களை வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவும் அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ்வுடைய கிருபையினால் உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் பயணித்த இந்த ஜமாத் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த ஏகத்துவத்தை சொன்னதோ சொல்லி துவங்கியதோ அதே கொள்கையைத்தான் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த தூதரை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னோமோ அதே தூதரை மட்டும் தான் பின்பற்ற வேண்டும் என்று இன்றைக்கும் சொல்லுகிறோம். நம்மோடு இருந்து சில பேர் கூட அன்றைக்கு இருந்தார்கள், தூதரை பின்பற்ற வேண்டும்.